Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க திவிச் டெக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் திவிச் டெக்ஸ்னாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்பு தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா sarees, blouse, nighty, inskirt, tops, leggings, dupatta, Patiala, சால்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லேயே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மெயினாக இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட இருக்க blouse, nighty, inskirt, tops, churidar material, stitching churidar, inner collection சொல்லிட்டு எல்லா வகையான கலெக்ஷனும் ஹோல்சேல் ரேட்லேயே உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வெறும் இருபத்தி மூணு ரூபாயிலேயே உங்களுக்கு கலெக்ஷன் இருக்குங்க. மெயினாக வியாபாரிகளுக்கு நல்ல வாய்ப்பு. வீட்டில் சேர் பண்ணுற வியாபாரிகளும் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சிருக்கவங்களும் சரி, நீங்கள் ஈரோடு திவிச் டெக்ஸ் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் வியாபாரத்துக்கு பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். அதனால் வியாபாரிகளாக உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி வரமுடிய கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஐயாயிரம் மேலே கலெக்ஷன் புக் பண்ணிங்கன்னா வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. ஆனால் நேரில் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்க்கலாம். இவங்களோட பார்ட் டூ வீடியோவில் பார்த்தீங்கன்னா சேரீ கலெக்ஷன் வரப்போகுது. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஈரோட்டில் இருக்க திவிச் டெக்ஸ் வரதுக்கான ரூட் பார்த்தீங்கன்னா டேட்டா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. பஸ் ஸ்டாப்ல இருந்தாலும் சரி, ஜங்ஷன் வந்தீங்கனாலும் சரி, எங்கிருந்து வந்தீங்கனாலுமே ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பன்னீர்செல்வம் பார்க் ரவுண்ட். ஆனால் பக்கத்தில் பாருங்கள், தலைவர்கள் சில நிறையா இருக்கும். அதிலிருந்து அப்படியே மணிக்கூண்டு போகிற வழியிலே கொஞ்சம் தூரம் போய் ஃபஸ்ட்டு நீங்கள் ரைட் எடுக்கும்பொழுது இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா பிரகாசம் வீதிங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோகிலா சேகர் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே தான் உங்களுக்கு திவிச் டெக்ஸை மிக மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. அதனால் வியாபாரிகளாம் உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓனர் மூலமா உங்களுக்கு கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காங்க. நம்மளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது மாதிரி பிளவுஸ், நைட்டி, இன்ஸ்கர்ட் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களுக்கும் மறக்காம நம்ம Fashion Market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும்.
அக்கா வணக்கங்க்கா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம்.
வணக்கங்க, இது ஈரோடு திவிச் டெக்ஸுங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்குங்க. பன்னீர்செல்வம் பார்க்குலேருந்து ஃபர்ஸ்ட் ரைட் எடுத்தால் கோகிலா சேகர் ஹாஸ்பிட்டலுங்க. பிரகாசன் வீதி உள்ளே வந்தோடனே நம்ம கடைங்க ஈரோடு திவிச் டெக்ஸுங்க.
சரிங்க, நம்மகிட்ட மெயினாக வியாபாரத்துக்கு என்ன கலெக்ஷன் கிடைக்குதுங்க?
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா சாரீ இருக்குது, இன்ஸ்கர்ட் இருக்குது, பிளவுஸ் இருக்குது, நைட்டி, லெக்கின்னு, பட்டியாலா எல்லாம் இன்னர் வேர் எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்க.
வியாபாரத்துக்கு சகல கலெக்ஷனும்.
எல்லாமே இருக்குங்க. இங்கே வந்து ஈரோடு திவிச் டெக்ஸ் வந்தால் அவங்க எல்லாமே எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு நம்மகிட்ட எல்லா கலெக்ஷனுமே இருக்குங்க.
சரிங்க, இப்போ இந்த வீட்டில் நைட்டி, பாவாடை, ப்ளவுஸ்லாம் பார்க்கலாங்களா?
ஆ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நைட்டி, பிளவுஸு, லெக்கின்னு, பட்டியாலா எல்லாமே பார்க்கலாங்க.
ஓகே, எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான்.
எல்லாமே ஹோல்சேல் ரேட் தான்.
என்ன ஐயாயிரம் ரூபாய்.
மினிமம் பர்ச்சேஸ் ஐயாயிரம் ரூபாங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு இங்கே சாரீ, பிளவுஸு, நைட்டி எல்லாமே கலந்து கூட எடுத்துக்கலாங்க.
ஓகேக்கா, கஸ்டமர் நம்பி ஆர்டர் பண்ணலாம்.
ஆமாம், நம்பி ஆர்டர் பண்ணலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ் ஐயாயிரம் ரூபா தாங்க.
ஆனால் நேரில் வந்து நிறையா பார்க்கலாங்க.
நேர் நேரில் வந்து நிறைய அவங்க பார்த்து பார்த்து எடுக்கலாங்க. இது செட் வைஸ் தான் எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செலெக்ஷன் பண்ணி ஒவ்வொரு சிங்கிள் பீஸ் கூட பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க.
சரிங்க, இப்போ கலெக்ஷன் பார்க்கலாங்களா?
பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைனிங் பிட்டுங்க.
லைனிங் பிட்டு
ஆமாம், லைனிங் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் வந்து இருபத்தி மூணு ரூபாயிலேருந்து இருக்குங்க.
வெறும் இருபத்தி மூணு ரூபா.
வெறும் இருபத்தி மூணு ரூபாயிலேருந்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டருங்க.
சரிங்கக்கா,
இதுலேயே எண்பது பாயிண்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு. இதுலேயே ஒரு மீட்ரு இருபத்தாறு ரூபாங்க.
சூப்பருங்க. அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க.
ஓகேங்க,
கட்டுக்கு ஐம்பது பீஸ் வருங்க. ஐம்பது ஐம்பது கலர்ஸ் வருங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
நல்லா சூப்பராக இருக்குங்க.
எல்லாம் ஹோல்சேல் தான்.
மெயினாக ஹோல்சேல் தாங்க. வியாபாரிங்களுக்கு இதுக்கோசரமே இந்த வீடியோங்க.
சரிங்க, இது கட்டு கட்டு எடுக்கணுமா இப்படி? இதெல்லாம் கட்டு கட்டு தான்.
இது கட்டு கட்டாக தாங்க எடுக்கணும்.
ஓகேங்கக்கா, ஏன்னா அப்போ தான் கலர் கட்ட நல்லா இருக்கும் அவங்க கொண்டு போய்.
ஐம்பது ஐம்பது பீஸ் எடுத்துக்கணுங்க. கலர் அவங்களும் காட்ட இது ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் காட்டுறதுக்கு எல்லாமே சிங்கிள் பீஸு.
ஓகேங்கக்கா,
அதனால அவங்க கலர் பார்த்து இப்போ டைலர் எடுத்தாலுமே அவங்களுக்கு அந்தனோட இதுதாங்க காட்ட முடியும்.
கஸ்டமர் கொண்டு போய் காட்ட முடியும். ஓகேங்கக்கா.
சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் பிட்டுங்க.
நெக்ஸ்ட் போகலாம். சரிங்கக்கா.
இது டிப்டாப் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தெட்டு ரூபாங்க.
வெறும் இருபத்தெட்டு தான்.
வெறும் இருபத்தெட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது கலர்ஸ் வருங்க.
சரிங்கக்கா. ஐம்பது ஐம்பது கலரு.
ஐம்பது ஐம்பது கலர்ஸ் வருங்க.
இருபத்தெட்டு ரூபா தான்.
இருபத்தெட்டு ரூபா.
எவ்வளோக்கு விற்கலாங்க?
இது இது எடுத்துட்டு போனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது ரூபா வரைக்கும் விற்கலாங்க.
நல்ல லாபம்.
நல்ல லாபங்க. இதுலேயும் ஒரு மீட்டர் எடுத்துட்டா முப்பத்தாறு ரூபாங்க.
முப்பத்தாறு ரூபா தான்.
முப்பத்தாறு ரூபா தாங்க.
சரிங்கக்கா.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது கலர்ஸ் வருங்க.
ஓகேங்க்கா. இதெல்லாம் பாதி பாதி வச்சு விற்கலாம்.
ஆ ஆமாங்க. சரிக்கு சரிக்கு பாதிக்கு பாதியாங்க வச்சு வச்சு விற்கலாங்க.
ஓகே சரிங்கக்கா.
பார்த்தீங்கன்னா இரு அதெல்லாம் எதுவும் ஆகாதுங்க.
இதெல்லாம் சாயம் போகிற சுருங்குறது அந்த மாதிரி
பிட்டுக்கு நாங்கள் கேரண்டிங்க. துணி சூப்பராக இருக்கும்.
இல்லை, ஈரோடு தயார் ஆகிறது தான்.
ஆமாங்க, நம்ம நம்ம தயாரிப்பு தாங்க இதெல்லாமே.
ஓகேங்க்கா. சரிங்கக்கா.
பிளவுஸ் பிட்டு பாவாடையெல்லாம் நம்மளோட தயாரிப்பு தாங்க.
சரிங்கக்கா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா காட்டன் பிட்டுங்க.
சரிங்கக்கா.
காட்டன் பிட்டு பார்த்தீங்கன்னா எண்பது பாயிண்ட் எடுத்துக்கிட்டிங்களா உங்களுக்கு நாற்பது ரூபாங்க.
எண்பது பாயிண்ட் நாற்பது ரூபா தான்.
நாற்பது ரூபா. இது கொண்டு போய் அவங்க நூறுரூவாய்க்கு கஸ்டமர் நூறுரூவாய்க்கு விற்கலாங்க.
அப்பா, பாதிக்கு பாதிக்கு மேலே லாபம்.
ஆமாங்க, நூறுரூவாய்க்கு விற்கலாம். எண்பது பாயிண்ட் நாற்பது ஒரு மீட்டர் எடுத்துட்டிங்களா ஐம்பது ரூபாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கட்டுக்கு ஐம்பது பீஸ் வந்துருங்க.
ஓகேங்கக்கா.
உங்களுக்கு உட கட்டு கவரோடையும் காட்டுறேன் பாருங்க. பீஸ் செலெக்ஷன் இங்கே பார்த்தீங்கன்னா உடச்சும் காட்டுறேன் பாருங்க.
சரிங்க.
ஐம்ப ஆமாங்க.
ப்ளவுஸுன்னு தனி செக்ஷன் இருக்கு. ஓகேங்கக்கா. அடுத்தது
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஹெவிங்க. இந்த பீஸ் ஐட்டம் வருது இல்லைங்க, அந்த மாதிரி பிட்டுங்க.
ஹெவி. ஆமாங்க.
இது எண்பது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா வருங்க.
சரிங்கக்கா.
ஒரு மீட்ரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தஞ்சு ரூபா வருங்க.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா பீஸ் ஐட்டம் அவங்க போய் இரநூறுவாய்க்கு கிழிக்கிறது வந்து நம்மகிட்ட வெறும் எழுபது ரூபாய்க்கு வந்து எடுத்துகிட்டு போகலாம்.
சரிங்கக்கா. பரவாயில்லைங்க.
பீஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக இருக்கு பாருங்க.
இது உங்களுக்கு ஐம்பது ஐம்பது கலர்ஸுங்க.
இல்லை கேரண்டி ஐட்டம் தான்.
உங்களுக்கு எல்லாமே ஹெவி. நம்ம திவிச் டெக்ஸ் பொறுத்தவரை பொருள் தரமாக இருக்குங்க.
தரமாக இருக்கும். ஒரு டைம் வந்துட்டாங்கன்னா ரெகுலர் ஏறுவாங்க.
வந்துட்டாங்களே ரெகுலர் கஸ்டமருங்க நம்மளுக்கு.
சரிங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா டிசைன் பிளவுஸுங்க.
சரிங்கக்கா.
டிசைன் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இது வெறும் முப்பத்தஞ்சு ரூபாங்க.
அக்கா என்ன சொல்கிறீங்க?
வெறும் முப்பத்தஞ்சு ரூபாங்க. நம்ம ஈரோடு திவிச் டெக்ஸில் எப்பயுமே ஆஃபர் ரேட்லேயே தாங்க போகும்.
அப்பா, சீப் அண்ட் பெஸ்ட்டில்.
ஆமாங்க, வெறும் முப்பத்தஞ்சு ரூபாங்க ஒரு மீட்டருங்க.
பரவாயில்லைங்க. எவ்வளோக்கு விற்கலாங்க?
இது எடுத்துகிட்டு போனால் நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்கலாங்க.
இப்போ அருமையான லாபங்க.
ஆ பார்த்தீங்கன்னா கட்டில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்துடும் பாருங்க.
சூப்பருங்கக்கா.
இருபது இருபது கலர்ஸ் வருங்க.
ஓகேங்கக்கா. இதெல்லாம் ஃபேன்சி சாரிக்கு மேட்ச் பண்ணலாங்கக்கா.
ஆமாங்க, சூப்பராக இருக்குங்க.
கிராண்டாக இருக்குது.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சில்க் காட்டனுங்க.
சரிங்கக்கா.
சில்க் காட்டன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மீட்ரு பத்தஞ்சு ரூபாங்க. எண்பது பாயிண்ட் முப்பது ரூபா வருங்க.
சில்க் காட்டனே அவ்வளோதான்.
ஆமாங்க, சில்க் காட்டனே இது கொண்டு போனால் நூற்றி எண்பது ரூபா வரைக்கும் விற்கலாங்க.
ஓகேங்க. சூப்பருங்க.
சூப்பராக இருக்கும் பாருங்க பிளவுஸு.
ஓகேங்கக்கா. ஈரோட்டில் பிளவுஸ் பாவாடை ஃபேமஸ்னாவே திவிச் தான்.
திவிஸ் தாங்க.
சூப்பருங்க.
ஒரு மீட்ருங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்கக்கா.
கிராண்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட் போகலாம். இது பார்த்தீங்கன்னா ஜெக்கார்ட்லேயே சில்க் பிட்டுங்க.
ஓ நெக்ஸ்ட்க்கா. சரி சரிங்கக்கா.
இந்த சில்க் சில்க் காட்டன் கட்டணும் பார்த்தீங்களா, அதுலேயும் உங்களுக்கு இந்த மாதிரி ஜெக்கார்டு வருதுங்க.
ஆமாங்கக்கா. கிராண்டாக இருக்குது பாருங்க.
ஒரு மீட்ரு பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா தாங்க.
ஒரு மீட்டர் அவ்வளோதான்.
வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா. இரநூறுவா வரைக்கும் விற்கலாங்க. இது கொண்டு போனால் கொண்டு போனால் இரநூறுவா வரைக்கும் விற்கலாங்க.
கொண்டு போனா சூப்பருங்கக்கா.
கட்டுக்கு இருபத்தஞ்சு பீஸ் வந்துருங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
இருபத்தஞ்சு கலர்ஸ் வருங்க.
பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆ பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் டிசைன் பிளவுஸ் தாங்க.
சரிங்க.
இது வெறும் ஐம்பது ரூபாங்க.
வெறும் ஐம்பது ரூபாங்களா?
வெறும் ஐம்பது ரூபாங்க.
பரவாயில்லைங்களே.
பத்தும் பத்து கலர்ஸ் வருங்க.
சரிங்கக்கா.
வெறும் ஐம்பது ரூபாங்க. உங்களுக்கு டிசைன் வேறைய நிறைய கலெக்ஷன் இருக்கு. இந்த இது பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபாங்க.
அப்படி பவுச் பவுச்சு எடுத்துக்கலாம்.
ஆமாம், பவுச் பவுச்சோ பத்து பத்து பீஸ் வருங்க.
சரிங்கக்கா.
எடுத்துக்கலாம்.
ஓகே, அடுத்ததுங்க.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் கோல்டன் வருது, பிளாக் வருது, டிசைன் பிளவுஸ் வருது. வெறும் அறுபது ரூபாங்க.
அறுபது ரூபாய்க்கே.
வெறும் அறுபது ரூபா தாங்க.
சூப்பருங்க. Cheap rate.
ஆமாம், சீப் அண்ட் பெஸ்ட் பெஸ்ட்டில் இருக்குங்க.
ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கலம்கறி பிட்டுங்க.
சரிங்கக்கா.
வெறும் அறுபது ரூபாங்க.
வெறும் அறுபது.
வெறும் அறுபது ரூபாங்க.
ஓகேங்க.
நல்லா கிராண்டாக இருக்குங்கிறீங்க.
கிராண்டாக இருக்கும் பாருங்க. வெறும் அறுபது ரூபாங்க.
சூப்பருங்க.
ஒரு மீட்டருங்க, வெறும் அறுபது ரூபாங்க. ஸ்டார்டிங் ரேட்டு கலம்கரி அறுபது ரூபாயிலேருந்து நம்மகிட்ட இருக்குங்க.
பரவாயில்லைங்க.
கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இருபத்தஞ்சு கலர்ஸ் வருங்க.
கலப்பு நல்லா விற்குங்களே.
ஆ நல்லா கலம்கரி தாங்க மெயினாக போயிட்டு இருக்கு.
எல்லா சேலைக்கும் மேட்ச் பண்ணலாம்.
எல்லா சாரிக்கும் மேட்ச் பண்ணலாம். ஒரு பிளவுஸ் எடுத்தா வச்சுங்க பத்து சாரி கட்டலாங்க, அந்த அளவுக்கு மேட்ச் பண்ணலாம்.
இப்போ அந்த அளவுக்கு எல்லா கலரும் இருக்கும் இதில்.
இது எல்லா கலர்ஸும் இருக்குங்க.
சூப்பர்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் கலம்கரி தாங்க இருக்கு. ஹெவி பிட்டுங்க.
ஹெவி. ஓகேங்க.
ஆமாம், இது கொண்டுட்டு போனால் நூற்றி எண்பது ரூபாய்க்கு வரைக்கும் விற்கலாங்க.
ஆனால் நீங்கள் கொடுக்குறது
நாங்கள் கொடுக்கறது வெறும் எழுபது ரூபாங்க.
வெறும் எழுபதா?
வெறும் எழுபது ரூபா.
பரவாயில்லைங்களே.
கட்டுக்கு இருபத்தஞ்சு கலர்ஸ் வரும். நீங்கள் கட்டு பார்க்க பார்க்க மாறிக்கிட்டே இருக்கும். கலர்ஸும் உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்குங்க.
சூப்பருங்க. வியாபாரிக்கு தான் நல்ல வாய்ப்பு.
ஆமாங்க, நல்ல வாய்ப்புங்க.
ஓகேங்க. தீவிச் டெக்ஸ் வரணும்.
திவிச் டெக்ஸ் வரணுங்க, ஈரோடு திவிச் டெக்ஸ் வரணுங்க.
கலெக்ஷன் நிறைய பார்க்கலாம்.
நிறையா பார்க்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம பாவாடைங்க.
சரிங்க.
பாவாடை பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாயிலேருந்து இருக்குது. ஆறு பாட்டு அறுபது, ஏழு பாட்டு எழுபது, எட்டு பாட்டு எண்பதுங்க.
அவ்வளோதான்.
ஆமாம், அவ்வளோதாங்க.
பரவாயில்லைங்களே.
கொண்டுட்டு போனால் நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்கலாங்க.
பாவாடையா?
பாவாடை சூப்பராக இருக்குங்க.
ஓகே.
சாயம் போகிறது சுருங்குறது அந்த மாதிரி எதுவுமே கம்ப்ளைண்ட் வராதுங்க. இதெல்லாம் நம்மளோட தயாரிப்புங்க, சொந்த தயாரிப்புங்க.
கேரண்டி கட்டி விற்கலாம். சொந்த தயாரிப்பு. இது ஆறு பட்டாங்க்கா?
வேறு ஆ ஆமாங்க, ஆறு பாட்டு இது அறுபது ரூபா.
ஓகேங்க. அறுபது ரூபா.
அடுத்து ஏழு பாட்டு இருக்குது, எட்டு பாட்டு இருக்குது. வேணுங்கிறத பார்த்து எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க. அடுத்த மாடலுங்க?
எம் எம்ப்ராய்டிங் வேணும்னாலும் எம்ப்ராய்டிங் இருக்குங்க.
ஓ சூப்பர். ஓ, பாவாடையிலே பல தினசும் வச்சுருக்கிறீங்க.
ஆமாங்க, இதுலேயே பெரிய எம்ப்ராய்டிங் வேணும்னாலும் இருக்குது, சின்ன எம்ப்ராய்டிங் வேணும்னாலும் இருக்குது.
ம் சரிங்கக்கா. எல்லாம் Manufacturer ரேட்டு தான்.
ஆமாங்க,
இது ஏழு பட்டுங்களா?
இது ஏழு பாட்டுங்க. ஏழு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபாங்க.
இது எவ்வளோங்க ஸ்டார்டிங்? எண்பத்தஞ்சு ரூபா ஏழு பாட்டு.
இதுலேயே எட்டு பாட்டு எடுத்தால் தொண்ணூத்தஞ்சு ரூபா வருங்க.
ஒரு பத்து ரூபா தான் முன்ன பின்ன.
பத்து ரூபா தான் முன்ன பின்ன வருங்க.
ஓகேங்கக்கா.
அது மாதிரி பல்லு டிசைன்லேயும் இருக்குங்க.
ஓ சூப்பர்.
பல்லு டிசைன் வருதுங்க.
சரிங்கக்கா.
எம்ப்ராய்டிங்லேயும் பல்லு டிசைன் வருதுங்க.
சூப்பருங்க.
இது பார்த்தீங்கன்னா ஏழு பாட்டு எண்பத்தஞ்சு ரூபா, எட்டு பாட்டு தொண்ணூத்தஞ்சு ரூபாங்க.
அவ்வளோதான்.
நம்மள பெரிய எம்ப்ராய்டிங் வரைக்கும் பாவாடை இருக்குங்க. நம்மகிட்ட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா பாவாடை அறுபது ரூபாயில ஆரம்பிச்சு இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் பாவாடை ஹோல்சேல் ரேட்ல இருக்குங்க.
சூப்பருங்கக்கா. எல்லாம் கட்டு கட்டா.
கட்டு கட்டா இருக்குங்க.
ஓகேங்கக்கா.
நைட்டிங்க.
நைட்டி
நைட்டி பார்த்தீங்கன்னா உங்க நம்மகிட்ட நூற்றி நாற்பது ரூபாயும் ஸ்டார்டிங் இருக்குங்க.
பரவாயில்ல. நூற்றி நாற்பத்தஞ்சு இருக்கா?
நூற்றி நாற்பதுலேருந்து இருக்குதுங்க.
சரிங்கக்கா.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரில்லு வந்துருங்க.
சரிங்க.
ஃப்ரில்லு வரும், எலாஸ்டிக் டைப் வந்துடும்.
எல்லா மாடல்லையும் வா, ஏகப்பட்ட கலர் இருக்குது பாருங்க.
எல்லா மாடலும் நம்மகிட்ட இருக்குங்க. கலர்ஸும் உங்களுக்கு நிறையா இருக்குங்க.
சூப்பருங்கக்கா.
ஃப்ரில்லு, எலாஸ்டிக்கு, பைப்பிங் மாடல் எல்லாமே எடுத்துக்கலாம். வெறும் நூற்றி நாற்பது ரூபா ஸ்டார்டிங் ரேட் நம்மகிட்ட நைட்டி.
நூற்றி நாற்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்.
ஆமாம், நூற்றி நாற்பது ரூபாயில நம்மகிட்ட நைட்டி ஸ்டார்டிங்கு.
ஓகே, அடுத்த மாடலுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கவர் பேக்கிங்க.
சரிங்க.
வெறும் நூற்றி ஐம்பதுங்க.
வெறும் நூற்றம்பது.
வெறும் நூற்றி ஐம்பதுங்க.
அது கவர் பாக்ஸோட.
கவர் பேக்கிங்கே உங்களுக்கு நூற்றி ஐம்பது தான். ஜிப்பு, பைப்பிங் எல்லாம் கலந்து எடுத்துக்கலாங்க.
இதுவுமே கலர் கேரண்டிங்களா?
கலர் சூப்பராக இருக்குங்க. கலர் எல்லாம் எதுவும் சாயம் போக சுருங்காது.
ஓகேங்கக்கா.
பீஸ் தெளிவாக இருக்குது. இது நைட்டி நம்மளோட தயாரிப்பு தாங்க.
இது த சொந்த தீவிச் டெக்ஸ்.
சொந்த திவிச் டெக்ஸ் தயாரிப்பு தாங்க. நைட்டி, பாவாடை, பிளவுஸ் எல்லாமே சொந்த தயாரிப்பு தாங்க.
ஓகேங்கக்கா. வியாபாரி நம்பி எடுத்துகிட்டு போகலாம்.
வியாபாரி நம்பி எடுத்துக்கலாம். கேரண்டியான கலர்ஸுங்க. கலர்ஸ் எது சாயம் போகிறது சுருங்குறது எதுவுமே ஆகாதுங்க. துணிக்கு நாங்கள் கேரண்டிங்க.
லாபம் கிடைக்கும். லாபம் கிடைக்கும்.
லாபம் நல்லா லாபம் கிடைக்கும். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்து போனால் இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் விற்கலாங்க.
என்ன கெட்டு போச்சு? அருமையான லாபமே.
ஆ ஆமாங்க. ஒரு பீஸுக்கு அசால்ட்டாக நூறுரூவா சம்பாதிக்கலாங்க.
சூப்பருங்கக்கா. ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
ஆ இதுலேயே டபுள் எக்ஸ்எல்ங்க.
சரிங்கக்கா.
வெறும் நூற்றி அறுபது தாங்க.
டபுள் எக்ஸ்ல அவ்வளோதான்.
ஆமாம், டபுள் எக்ஸ்எல் அவ்வளோ தாங்க.
ஓகே, இதெல்லாம் ஃபேன்சி நைட்டி.
ஆமாம், ஃபேன்சி. அதே மாதிரி ஜிப்பு, பைப்பிங் எல்லாம் கலந்து கூட எடுத்துக்கலாங்க.
சரிங்கக்கா.
வியாபாரிங்களோட இஷ்டப்படியே பண்ணி தருவோங்க நாங்கள்.
நூற்றி அறுபது ரூபா.
வெறும் நூற்றி அறுபது ரூபாங்க.
ஓகேங்கக்கா,
எடுத்துகிட்டு போனால் இரநூத்தி எண்பது ரூபா வரைக்கும் விற்கலாங்க.
நல்ல லாபம்.
நல்ல லாபம் இருக்குங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டை அண்ட் டை மாடலுங்க.
டை அண்ட் டை அருமையாக இருக்குது அக்கா.
ஆமாங்க, வெறும் நூற்றி எழுபதுங்க.
டை அண்ட் டை அவ்வளோதானா?
அவ்வளோதாங்க.
பரவாயில்லைங்களே, பெரிய பொண்ணே போடலாம் மாட்டேங்குங்களா?
ஆமாங்க, டபுள் எக்ஸ்எல் சைஸுங்க. நல்ல பெரிய சைஸுங்க.
ஜம்முன்னு இருக்கு.
வெறும் நூற்றி எழுபது தாங்க.
வியாபாரிக்கு கொடுக்குற ரேட்டு
வியாபாரி கொடுக்குற ரேட் வெறும் நூற்றி எழுபது தாங்க. கலர்ஸ் உங்களுக்கு நிறைய இருக்குது.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்.
பத்தும் பத்து கலர்ஸ் வரும்.
சரிங்கக்கா.
நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாங்க. செலெக்ஷன் பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இப்போ டை அண்ட் டை காட்டினேன் இல்லைங்க, அதுலேயும் உங்களுக்கு டிசைன் வந்த மாதிரிங்க.
ஆமாங்க, டிசைனர் கோடை.
ஆமாங்க, நூற்றி எண்பதுங்க.
இது மாதிரி இதுவும் நூற்றி எண்பது தான்.
நூற்றி எண்பது. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே இருக்குங்க.
ஓகேங்கக்கா, அது பாக்கெட்டோட வந்துட மாட்டேங்க.
பாக்கெட்டோட வருங்க.
சூப்பருங்கக்கா.
பாக்கெட் பார்த்தீங்கன்னா நேர் பாக்கெட்டோட உங்களுக்கு வந்துருங்க. பக்காவாக இருக்குங்க. க வெறும் நூற்றி எண்பது தாங்க.
நூற்றி எண்பது
இதுலேயே உங்களுக்கு பைப்பிங் இருக்குது, ஜிப் இருக்குது, எலாஸ்டிக் இருக்குது, எல்லா மாடல்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பத்தும் பத்து கலர்ஸு. கட்டுக்கு தனித்தனி கலர்ஸ் தாங்க வரும், ஒரே மாதிரி வராது. நல்லா கிராண்டாகவே இருக்குங்க, நீட்டாகவே இருக்கும், சூப்பராக இருக்கும் பாருங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க. பா, இதெல்லாம் புது மாடலாக இருக்குங்க.
எல்லாமே நியூ மாடல் தாங்க. நம்ம திவிச் டெக்ஸில் தாங்க ஃபர்ஸ்ட் வந்து இறங்கும். ஏன்னா நம்மளோட தயாரிப்பு இல்லைங்க, அதனால நம்மளே நிறைய கடைக்கு சப்ளை பண்ணுறோங்க.
ஆமாங்க. ஓ, டிஸ் அதாவது ஈரோ ஈரோட்டுக்குள்ளே.
ஈரோட்டுக்குள்ளேயே நிறைய கடைக்கு சப்ளை பண்ணுறோம்.
சூப்பர்.
நைட்டியில் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங்கோடைங்க.
அடுத்து எம்ப்ராய்டரி நைட்டி.
ஆமாம், எம்ப்ராய்டிங் நைட்டியோடங்க.
சரிங்கக்கா.
ஒரே நிமிஷம்.
கட்டுக்கு நாலு பீஸ் அஞ்சு பீஸ் வருங்களாட்டு இருக்கும்.
கட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு பீஸ் வருங்க.
எம்ப்ராய்டரி நைட்டி சூப்பருங்கக்கா,
எம்ப்ராய்டிங் நைட்டிங்க. நைட்டி சூப்பராக இருக்குங்க. ஒன்று பிரித்து காட்டுறேன் பாருங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
சுடிதாரு சுடிதாரே தேவையில்லைங்க, நைட்டி போட்டு அந்த அளவுக்கு ரிச்சாக நீட்டாக இருக்குங்க.
அந்த நீட்டாக வெளியே கிளம்பி போகலாம்.
ஆமாங்க, வெறும் இரநூத்தி நாற்பதுங்க.
அக்கா அவ்வளோதானா? அப்பா சூப்பருங்க.
அவ்வளோதாங்க, வெறும் இரநூத்தி நாற்பது ரூபா. கொண்டுட்டு போனால் ஐநூறுரூவாய்க்கு சேல்ஸ் பண்ணலாங்க.
ஆமாம், ஸ்டோர் ரூமில் அதிகம் போட்டிருப்பாங்க.
ஆமாங்க, ஷோரூம் ஷோரூம் கலெக்ஷன் தாங்க. ஷோரூம்க்கே நம்ம தாங்க கொடுக்குறோம்.
ஓகேங்கக்கா.
அதனால் பாருங்க, கலர்ஸ் எல்லாம் நீட்டாக இருக்குங்க.
இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு அருமையாக இருக்குது.
வெறும் இரநூத்தி நாற்பது ரூபாங்க.
நெக்ஸ்ட் போகலாமாங்க்கா?
ஆ போலாங்க. உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னர் வேறுங்க. குழந்தைங்க இன்னர் வேர் முதலொண்டு இருக்குங்க. அறுபது சைஸ் எல்லாமே இருக்குது. ஐம்பது சைஸ்லேருந்தே இருக்கு நம்மகிட்ட.
சரிங்கக்கா.
வெறும் இருபது ரூபாங்க.
வெறும் இருபது ரூபா.
வெறும் இருபது ரூபா ஒரு பீஸுங்க.
பரவாயில்லைங்களே,
ஒரு பீஸ்னோட ரேட் இருபது ரூபா. ப பன்னெண்டு பன்னெண்டு கலர் வந்துருங்க.
கட்டு கட்டாக எடுத்துக்கலாம்.
கட்டு கட்டாக எடுத்துக்கலாங்க.
சரிங்கக்கா.
அதே மாதிரி பெரியவங்களுக்கு வேணுனாலும் இருக்குங்க.
சரிங்க.
வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குங்க பெரியவங்களுக்கு.
ஸ்டார்டிங் பாக்கெட் ஜட்டி.
பாக்கெட் ஜட்டி ஜென்ஸ் இது.
சரிங்கக்கா.
பாக்கெட் ஜட்டி வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குங்க.
ஓகே.
ஒரு பீஸ் பிரிச்சே காட்டிடுறேன் பாருங்க.
இல்லைங்கக்கா, ஐம்பத்தஞ்சு ரூபா தான்.
பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாங்க. ஆமாம், ஹெவியாகவே இருக்குங்க துணி. அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்குங்க.
பரவாயில்ல, எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குது.
சூப்பராக இருக்குங்க.
எல்
இது இதுவும் க இது பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா வரைக்கும் விற்கலாங்க.
கொண்டு போனா.
அந்த கொண்டு போனால் அந்த அளவுக்கு விற்கலாம். ஹெவியாக இருக்கும் துணி, சூப்பராக இருக்குங்க.
ஓகேங்கக்கா.
ஐம்பத்தஞ்சு எழுபத்தஞ்சுங்க.
ரெண்டு ரேட்டில்.
ஆமாங்க.
ஓகேங்கக்கா.
இன்னும் நிறைய கலெக்ஷன் கூட ஹெவி கலெக்ஷனுமே இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்க, எல்லா கலெக்ஷனுமே தரோம். சுடிதார் ஜிம்மிஸுங்க வெறும் முப்பது ரூபா தாங்க.
ஓகேங்கக்கா. வெறும் முப்பதா?
முப்பத்த எழுபத்தஞ்சு சைஸ்லேருந்து இருக்குதுங்க.
சரிங்கக்கா.
தொண்ணூறு வரைக்கும் உங்களுக்கு வெறும் முப்பது ரூபாங்க.
பரவாயில்லைங்களே,
நூறு சைஸ் மட்டும் உங்களுக்கு அஞ்சு ரூபா சேர்த்தி வருங்க.
ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், சீப் அண்ட் பெஸ்ட்டில் இருக்குங்க.
ஓகேங்கக்கா.
பன்னெண்டு பன்னெண்டு கலர்ஸ் வருங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்கள்.
வந்து எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கக்கா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது சுடிதார் ஜிம்மிஸ் தாங்க.
சரிங்க.
அட்ஜஸ்ட்மெண்ட்டோட வருங்க.
ம்.
வெறும் நாற்பது ரூபா தாங்க.
வெறும் நாற்பது ரூபா.
வெறும் நாற்பது ரூபாங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
பன்னெண்டு கலர்ஸ் வருங்க இதுலேயும்.
சரிங்கக்கா.
அடுத்து இதுவும் சுடிதார் ஜிம்மிஸ் தான்.
சரிங்கக்கா.
பார்த்தீங்கன்னா ப்ரா அட்டாச்சோட வந்துருக்கு உங்களுக்கு.
பராட்டாச்சோட.
ஆமாங்க, நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாங்க.
ஓகே. வெறும் எழுபத்தஞ்சு ரூபா.
வெறும் எழுபத்தஞ்சு ரூபா. நீங்கள் எல்லாம் வெளியெல்லாம் போனீங்கன்னா நூற்றம்பது ரூபா சொல்லுவாங்க.
இது இது
நம்மகிட்ட வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க. ப்ரா அட்டாச்சோடய வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க.
பரவாயில்லைங்க. நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாம்.
நூற்றம்பது ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாங்க.
ஓகேங்கக்கா.
பார்த்தீங்கன்னா ஒயிட் பனியனுங்க.
பனியன்
பனியன் வெறும் நாற்பது ரூபாங்க.
வெறும் நாற்பது ரூபா.
வெறும் நாற்பது ரூபாங்க. எல்லா சைஸும் நம்மகிட்ட இருக்கு, எடுத்துக்கலாம். இதுலேயே கலர்ஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க.
அது ஒயிட் பனியன். ஓகேங்கக்கா.
வெறும் முப்பது ரூபாயிலேருந்து இருக்குங்க.
லேடி.
எழுபத்தஞ்சுலேருந்து இருக்குதுங்க.
ஓகேங்கக்கா.
எழுபத்தஞ்சுலேருந்து நூறு சைஸ் வரைக்கும் இருக்குங்க.
இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன் இருக்குது.
நூறு சைஸ் மட்டும் ஒரு அஞ்சு ரூபா சேர்த்தி வரும்னு வைங்களேன்.
சரி சரிங்கக்கா.
பத்தும் பத்து கலர்ஸ் வரும் உங்களுக்கு. ஸ்டார்டிங் முப்பது ரூபாங்க.
ஓகேங்கக்கா. கடைக்கு.
டாப்ஸுங்க. டாப்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நூற்றி இருபது ரூபாயிலேருந்து இருக்குங்க.
சரிங்கக்கா. ஸ்டார்டிங் ரேட்டு
ஆமாம், ஸ்டார்டிங் ரேட் நூற்றி இருபது ரூபாங்க.
பரவாயில்லைங்களே.
நாலு நாலு கலர்ஸ் வரும் செட் வைஸ். இதெல்லாம் நூற்றி இருபது ரூபாயிலேருந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங்கு.
சரிங்கக்கா.
இது கொண்டுட்டு போய் அவங்க இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் விற்கலாங்க.
கொண்டு போய் ஒரு இரநூறுவாய்க்கு விற்கலாம். ஓகேங்கக்கா.
கம்மியான லாபமே வைக்கட்டுங்க, அதுதான் நல்லது.
ஓகேங்கக்கா.
இது பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பதுங்க.
நெக்ஸ்ட்டுங்க ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா முன்ன பின்ன.
ஆமாம், இருபது ரூபா முப்பது ரூபா. நம்மகிட்ட கலெக்ஷன் நிறையா இருக்குது. வீடியோக்கோசரம் கம்மியாக காட்டுறோம். நேரில் வந்தால் நிறைய பார்த்து எடுத்துக்கலாம்.
சரிங்கக்கா.
பார்த்தீங்கன்னா செட் வைஸ் மாதிரி இங்கே பாருங்க, அஞ்சு அஞ்சு கலர்ஸ் வந்துருங்க.
ரொம்ப கிராண்டாக இருக்குது பாருங்க.
நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும். வெறும் நூற்றி ஐம்பது ரூபாங்க.
நூற்றம்பது ரூபா. ஓகேங்கக்கா.
நூற்றம்பது ரூபாங்க.
டாப்ஸ் நிறைய குவாலிட்டி வச்சுருக்குங்க.
நிறையா கா கலெக்ஷன் வச்சுருக்கோங்க.
இதெல்லாம் சாம்பிள் தான்.
ஆமாம், சாம்பிள் தாங்க.
சரிங்கக்கா.
மெட்டீரியல் சுடிதாருங்க.
சுடிதார் மெட்டீரியல்.
ஆமாங்க, இப்போ காலேஜ் சீசனுங்க.
ம்
காலேஜுக்கு பொண்ணுங்கெல்லாம் வந்து நிறைய பேர் எடுப்பாங்க.
ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆமாங்க.
பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு கலர்ஸ் வந்துருங்க.
ஓகேங்கக்கா.
வெறும் இரநூத்தி நாற்பது ரூபாங்க.
அக்கா மெட்டீரியல் எவ்வளோதானா?
வெறும் இரநூத்தி நாற்பது ரூபாங்க.
இல்லை காட்டன் மெட்டீரியல் ஏங்கா?
அடுத்து ஆ வே இது வந்து சிந்தட்டிக்குங்க.
சிந்தட்டிக்.
காட்டன் வேணா காட்டனும் நம்மகிட்ட இருக்குங்க.
ஓ சரி சரிங்கக்கா.
அடுத்தடுத்து ஒவ்வொன்றா காட்டுவோம் பாருங்க.
வெறும் இரநூத்தி நாற்பது.
வெறும் இரநூத்தி நாற்பது ரூபாங்க.
சாலு பேண்ட்டு சுடிதார்
ஷாலு ஃபேண்ட்டு உங்களுக்கு டாப்ஸோட உங்களுக்கு வெறும் இரநூத்தி நாற்பது ரூபா.
செட்டு. பரவாயில்லைங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எடுத்துட்டு போனாங்களா ஐநூறு வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம்.
ம் அருமையான லாபங்க.
துணி அந்த அளவுக்கு கேரண்டியான ஐட்டங்க.
சூப்பருங்கக்கா.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காட்டன் சுடிதாருங்க.
சரிங்கக்கா.
காட்டன் சுடிதார் வெறும் இரநூத்தி எண்பது ரூபாங்க.
Two eighty.
வெறும் இரநூத்தி எண்பது மட்டும்தாங்க நம்ம திவிச் டெக்ஸில்.
கலர்ஸ் நிறைய இருக்குது பாருங்க.
ஆமாம், கலர்ஸ் நிறைய இருக்குங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கோட வெறும் முந்நூறுவாங்க.
ஓ முந்நூறு.
வெறும் முந்நூறுவாங்க.
ஒரு இருபது ரூபா அதிகம், அவ்வளோதான்.
அவ்வளோதான், வெறும் முந்நூறுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கிராண்டாக இருக்குங்க.
பா ஒர்க்
ஒரு ஃபங்க்ஷனுக்கே தைச்சிட்டு போய் பிள்ளைங்க போட்டு போகிற அளவுக்கு நல்லா நீட்டாக இருக்குங்க.
தைச்சிட்டு போனால் தைச்சு போட்டால் அருமையாக இருக்குங்க.
அருமையாக இருக்குங்க. உண்மையாலுமே சூப்பராக இருக்குங்க.
ஓகேங்க. லைட் உடச்சி காட்டுங்க.
ஷாலோட செம சூப்பராக இருக்குங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க. முந்நூறுரூவா தான்.
வெறும் முந்நூறுரூவா தாங்க.
எவ்வளோ நல்ல ரேட்டுக்கு விற்கலாம் கொண்டு போனாங்க.
நல்லா கொண்டுட்டு போனால் அறுநூறுவா வரைக்கும் விற்கலாங்க.
பா மெட்டீரியல்.
மெட்டீரியலில் விற்கலாங்க.
ஓகேங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் சுடிதாருங்க.
ரெடிமேட் சுடிதார்.
ரெடிமேட் சுடிதார் வெறும் நானூறுரூவாங்க.
அக்கா என்ன சொல்கிறீங்க?
வெறும் நானூறுரூவா தாங்க ரெடிமேட் சுடிதார்.
ஸ்டிச்சிங் கூட வந்துருங்களா?
ஆமாங்க, டிச்சிங்கோட வந்துடும். நான் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
இதில் கம்பெனி பிராண்டு தான் ஏக்கா?
ஆமாம், பிராண்டோட பிராண்டடுங்க இதெல்லாம்.
சிந்தூர்.
ஓகேங்கக்கா, அருமையாக இருக்குது பாருங்கள்.
சூப்பராக இருக்குங்க. இது ஃபேண்ட்டுங்க, வெறும் நானூறுரூவாங்க.
நானூறுரூவா. என்ன கட்டு போச்சுங்க?
எல்லு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நானூறுரூவாங்க. ட்ரிபிள் மட்டும் உங்களுக்கு ட்ரிபிள் எக்ஸ்எல் மட்டும் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா வருங்க.
இதுவுமே ஒரு ஐயாயிரம் புக் பண்ண அனுப்பிடலாம்.
மினிமம் பர்ச்சேஸ் ஐயாயிரம் ரூபா. அவங்க புக் பண்ணால் தாராளமாக செலக்ட்.
இதில் ஒரு பத்து பீஸ்னால் நாலாயிரம் ஆச்சு, அனுப்பலாம்.
ஆ ஆமாங்க, அனுப்பலாம், தாராளமாக அனுப்பலாங்க.
சூப்பருங்கக்கா.
ம் அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாம்பிள் தாங்க.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா நம்ம blouse, inskirt, churidar material, tops எல்லாமே காட்டிட்டோம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் saree collection எல்லாம் பார்த்துடலாங்க.
சரிங்கக்கா, நன்றிங்கக்கா.
நன்றி, வணக்கங்க.